Church Bell Tamil story எண் 302. இறைமகன் இயேசு கூறுகிறார், நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். கொடியோடு இணைந்திருப்பது மிக மிக முக்கியம் என்று கூறுகிறார். அவரது கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதன் மூலம் நாம் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்கிறார். நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருந்தால் மிகுந்த பலனை பெற முடியும் என்று சொல்கிறார். உங்கள் மகிழ்ச்சி முழுமையாக இருக்கும் என்று சொல்கிறார். இதை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யோவான் அதிகாரம் 15 இறைவசனம் 5 முதல் 28 வரை. இந்த பகுதியில் நமக்கு இறைவன் எந்த விதத்தில் நமக்கு அமைதி தரும் வார்த்தைகளை சொல்லி நம்மை அவரோடு இணைந்திருக்க செய்திருக்கிறார் என்பதை வெறு எளிய முறையில் நாம் புரிந்து கொள்ள முடியும். தவக்காலத்தில் இருக்கிறோம். இந்த பகுதியை நீங்கள் மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்ள பிரயாசை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த சேனலில் வரும் பகுதிகள் உங்களுக்கு பிடித்தமாய் இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதனை தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். இறை வார்த்தை 5 சொல்கிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கொடியைப் போல் தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கொடிகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் நான் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் என் தந்தை தருவார்.
நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தெளிவான கட்டளை இது. நாம் எவ்வாறு இறைவனை அன்பு கேட்டு நாம் அவரது இரக்கத்தையும் கருணையையும் வேண்டுவதற்கு போல் இந்த தருணத்தில் இயேசு கூறும் ஒரு முக்கியமான வார்த்தை, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும். இதனை இந்த நற்செய்தியில் வாசிக்கிறோம். மேலும் 13ஆம் இறைவாசகம் சொல்கிறது, தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அவர் தந்தையிடமிருந்து வந்தவர், தந்தையோடு இருந்தவர், தந்தை என்ன சிந்தனையில் இருக்கிறார், எவ்வாறு நம்மை அறிந்திருக்கிறார் என்பதை இயேசு முன்கூட்டியே அறிந்தவர். மேலும் 16ஆம் வாசகம் சொல்கிறது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன்.
ஆகவே நீங்கள் என் பெயரால் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் மற்றவர் ஒருவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகைச் சார்ந்தவர்களாய் இருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்து கொண்டு விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள், சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். தவக்காலத்தில் இருக்கிறோம். இறைமகன் இயேசு தன்னைத்தானே திராட்சை செடி என்கிறார். நாம் அந்த செடியோடு இணைந்திருப்பது மிக மிக முக்கியம். உலர்ந்து போன கொடிகளாக இருந்தால் அது நெருப்பிலிட்டு தீயில் வதைக்கப்படும் என்பதை தெளிவாக இந்த பகுதியில் தெரிவிக்கிறார். நன்றாக கவனித்து செவிமடுப்போம். பிறருக்கு இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் தெளிவு பெற சேனலில் வாசகத்தை வாசிப்போம். நன்றி.